போட்டித் தேர்வுகளுக்கான பொதுத்தமிழ்ல முன்னூத்தி நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி. பெற்றார் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. பெற்றார் அப்படின்னா அதனுடைய வேர்ச்சொல் வந்து பெரு. வேர்ச்சொல் எப்பவுமே ஒரு ஆர்டர் போடுற மாதிரி, ஆணையிடுற மாதிரி இருக்கணும். இதை பார்த்தா பெற்றார் அச்சொல்லின் வேர்ச்சொல் வந்து பெரு. சாற்றினல், சாற்றினல் இச்சொல்லின் வேர்ச்சொல் காண்க. சாற்று சொல்லையிலே ஒரு ஆர்டர் பண்ற மாதிரி வார்த்தையா இருக்கும், அதனால அது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தேடி இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. தேடு, தேடு அதாவது எதிரில் உள்ளவங்கள சொல்ற மாதிரி இருக்கும், ஆணையிடுற மாதிரி இருக்கும். பெரு, சாற்று, தேடு. சொல்லுவேன் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. சொல். எழுதாமல் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. எழுது. இந்த வார்த்தையில பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், ஒரு ஆணையிடுற வார்த்தைகள், எதிரில் இருக்கவங்கள ஏவல் செய்யற வார்த்தைகள் மாதிரி இருக்கும். பெரு, சாற்று, தேடு, சொல், எழுது அப்படின்னு. இந்த அடுத்து வர்றது நமக்கு வந்து ஓர் எழுத்து ஒரு மொழி. இந்த ஓர் எழுத்து ஒரு மொழியில வந்து என்னன்னா பல ஒரு எழுத்துக்கு வந்து பல இது இருக்கு, பல பொருள்கள் இருக்கு. நம்ம கொடுத்திருக்க நாலு ஆப்ஷன்ல என்ன அப்படின்னு மட்டும் நீங்க பாருங்க, அதை மட்டும் பார்த்து நீங்க குறிங்க. ஏன்னா வந்து ஒரு வி அப்படிங்கிற எழுத்துக்கே பல அர்த்தம் இருக்கு. அதனால நம்ம கொடுத்திருக்க ஆப்ஷன்ல எது சரி வரும் அப்படிங்கிறத மட்டும் பார்த்து நீங்க குறிங்க. இது கொஞ்சம் கஷ்டம் தான், ஏன்னா ஒரு எழுத்து ஒரு மொழிக்கு ஒரு பொருள் இருந்தா நமக்கு பரவாயில்ல. இந்த இதுல பார்த்து ஒரு எழுத்து ஒரு மொழியை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுத்துக்கு பல பொருள்கள் இருக்கு. அதனால நம்ம கொடுத்திருக்க ஆப்ஷன்ல நமக்கு தெரிஞ்சது ஏதாவது வருதா அப்படின்னு நம்ம பார்த்துக்குவோம், அவ்வளவுதான். இப்ப வி என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் எது அப்படின்னா கண். நம்ம கொடுத்திருக்கிறதுல கண். சி என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாதுன்னா சி அப்படின்னு நம்ம எப்ப சொல்லுவோம்னா இகழ்ச்சி, அப்பதான் சி அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இங்க இகழ்ச்சின்னு ஒரு ஆப்ஷன் இல்ல, கொடுத்திருக்கிறதுல அடக்கம்னு ஒரு பொருளும் இருக்கா. சீக்கு வந்து அடக்கம் அப்படின்னு ஒரு பொருளும் இருக்கு. தோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது அப்படின்னா விலங்கின் ஒலி தான் தோ. நம்ம நாய்களை கூப்பிடுறோம் தோ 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 தோன்னு கூப்பிடுறோம் இல்லையா, அது வந்து விலங்கின் ஒலி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. வி என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது அப்படின்னா வி, நம்ம மேல பார்த்தது வி குறில், அது வந்து கண். இந்த விக்கு வந்து என்னன்னா மலர் அப்படிங்கிறத வந்து நமக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு பொருள் வந்து விக்கு வந்து மலர். இங்க கொடுத்திருக்கிறதுல வந்து பறவைங்கிற பொருளும் இருக்கு. அதனால இந்த ஓரெழுத்து ஒரு மொழி வரும்போது நீங்க எங்கெங்க படிக்கிறீங்களோ அது வந்து அந்த விக்கு பக்கத்துல மலர், பறவை எல்லாமே சேர்த்து எழுதிக்கிங்க. பல பொருள்கள் தருதுனால இது கொஞ்சம் கஷ்டம்தான். ஐயன்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாதுன்னா தலைவன்.
கொல் என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடுக்க. கொல்லுதல் அல்லது கொலை, கொலை செய்தல், அதுதான் வந்து கொல் அப்படிங்கிறது தொழில். தொழிலா செய்யும் போது அது எப்படி சொல்லுவோம்? கொலை. ஒருத்தர் கொலை பண்ணிட்டார் அப்படி. அப்ப வந்து செய்தல் தொழில், அந்த தொழில் பெயரை நம்ம கொலை அப்படின்னு சொல்லுவோம். படி என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடுக்க. படிப்பு. படிப்பு தான் படி என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர். படித்தல் இருந்தா அதை தேர்ந்தெடுக்கலாம். படித்தல் இல்ல ஆப்ஷன்ல நமக்கு படிப்பு அப்படின்னு இருக்கு. அப்ப படிப்பு தான் அதனுடைய தொழில். தொழு என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடுக்க அப்படின்னா தொழுகை. தொழுகை தான் வந்து தொழில். கெடு என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடுக்க. வினையாளனையும் பெயர்னா எப்பவும் கெட்டவர், கெடுவார், அந்த ஆர் அர் அந்த மாதிரி விகுதி வரும். நமக்கு இங்க அது வர்றது ஒரு ஆப்ஷன் தான், கெட்டவரை. இது வந்து வினையாளனையும் பெயர். இது மூணு தொழிற்பெயர், இது வந்து வினையாளனையும் பெயர். அதனால என்ன கேட்டிருக்காங்கிறத நல்லா பார்த்துக்கணும். தொழிற்பெயர்னு கேட்டிருந்தாங்கன்னா கெடுதல், பெயரெச்சம்னு கேட்டா கெட்ட, வினையெச்சம் கேட்டா கெட்டு. இது வினையாளனையும் பெயர் கேட்டதுனால கெட்டவரை. பா என்னும் வேர்ச்சொல்லின் வினை முற்றை தேர்ந்தெடுக்க. அப்போ அது முடிஞ்சிருக்கணும், அந்த செயல் வந்து முடிஞ்சிருக்கணும். முடிஞ்சது இதுதான், பாய்ந்தது அப்படின்னு முடிஞ்சிருக்கு பாத்தீங்களா கொடுத்துருக்க ஆப்ஷன்ல. அதனால இதுதான் இதனுடைய வினை முற்று. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்கங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதனுடைய முதல் எழுத்தை மட்டும் நீங்க பாருங்க. இதுல தி கோ சே ச, நமக்கு எந்த வரிசை முதல்ல வரும்? க வரிசை தான் முதல்ல வரும். அதனால இதுதான் இந்த முதல் எழுத்தை பார்த்துட்டு இது தி கோ சே ச க க வரிசையில தான் நம்ம ஆரம்பிப்போம், கானியா சேனான்னு. அதனால இந்த இந்த வரிசை தான் ஃபர்ஸ்ட் வரும். மற்றது எதையுமே நீங்க பார்க்க வேண்டாம். அது மாதிரிதான் இதுல பாருங்க, ப த ச க க தான். நம்ம மற்றது எதையுமே பார்க்க வேண்டாம், காவை குறிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். அகர வரிசைப்படி வந்து உங்களுக்கு ஈஸி தான். இதுல பாருங்க, சே சு சு சே, ச வரிசை தான் எல்லாமே. அப்ப எது முதல்ல வரும்? ச சா சி சு, சு தான் வரும் முதல்ல. அதனால இதுதான் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்யலாம் முதல் வரிசை. இதுல பாருங்க, கூ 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 க. அதனால இப்ப மூணு கூ இருந்தா இதுல நம்ம அடுத்த எழுத்தை பார்க்க போறோம். ஆனா கேன் வந்து வந்து ஒண்ணு மாட்டிக்கிட்டதுனால இதுதான் நமக்கு சரியான ஆப்ஷன். இதுல த ஞ க ச, ஏற்கனவே சொன்ன மாதிரி க. இதுல பாத்தீங்கன்னா எல்லாமே கேவுல ஆரம்பிக்கிறது. இது மட்டும்தான் ச சா சி சு, சு தான் முதல்ல ஆரம்பிக்கும். அதனால நம்ம இதை எழுதிட்டோம். அந்த மாதிரி நம்ம முதல் எழுத்தை பார்த்து இப்ப முதல் எழுத்து ஒரே மாதிரி வருது, இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம அடுத்த எழுத்தை பார்க்க போறோம். ஆனா இதுல மூணுலதான் கூ, இது கே வந்ததுனால நம்ம இதை குறிச்சிட்டோம். அதனால அந்த வேலையும் நமக்கு கிடையாது. இந்த மாதிரி பார்த்தா அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்யுங்கிறது ரொம்ப ஈஸி.
பெற்றார் இச்சொல்லின் வேர்ச்சொல் பெரு, சாற்றினலோட வேர்ச்சொல் சாற்று, தேடியோட வேர்ச்சொல் தேடு, சொல்லுவேன் அந்த சொல்லோட வேர்ச்சொல் சொல், எழுதாமல் அச்சொல்லோட வேர்ச்சொல் எழுது. வி என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் கண், சி என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் அடக்கம், தோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் விலங்கின் ஒளி, வி என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் பறவை, ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் தலைவன். கொல் என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் கொலை, படி என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் படிப்பு. இதை நீங்க பார்க்கையில கொலை அப்படின்னு கொடுத்து உங்களுக்கு வேர்ச்சொல் கேட்டா கொல், படிப்புன்னு கொடுத்து அதனுடைய வேர்ச்சொல் கேட்டா படி. அந்த மாதிரி நம்ம இதை நோட் பண்ணிக்கணும் படிக்கையில. தொழு என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் தொழுகை, கெடு என்னும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர் கெட்டவரை, பாய் என்னும் வேர்ச்சொல்லின் வினை முற்று பாய்ந்தது, வினை முற்று முற்று பெற்றிருக்கணும் பாய்ந்தது. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. கொம்பு சக்கரம் செந்தமிழ் திங்கள், கடல் சங்கு தமிழ் பழம், சுடுதல் சூட்டு செலவு சேவடி, கன்று குருளை குளவி குன்று. இதெல்லாம் நம்ம கரெக்டா வரிசைப்படி இருக்கும், பார்க்கவே வேண்டாம். இந்த முத இதை நம்ம எடுத்துட்டோம்னா அந்த ஆப்ஷன் தான். அதனால இதுல எல்லாம் டைமே நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதுலயும் வந்து நாலுல பாத்தீங்கன்னா காவல் ஆரம்பிக்குது, கற்கண்டு சக்கரம் யமளி தன்மை, இது கரெக்டா கொடுத்துருப்பாங்க. அந்த முத இதை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டா போதும். இது அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்யுங்கிறது ஈஸி தான். அதுல எல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாம குறிச்சுக்கிட்டே போயிடலாம். நாளைக்கு அடுத்த வீடியோ பார்ப்போம். Thank you.